அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் தொண்ணூற்றி நாலு, பாடல் தொண்ணூற்றி ரெண்டு. தம் தொழில் ஆற்றும் தகமையார் செய்வன வெண் தொழிலர் ஆய வெகுளிகட்கு கூடுமோ? மைந்து இறை கொண்ட மலைமார்பா ஆகுமோ நந்து உழுத எல்லாம் கணக்கு. ஒரு தலைவனை பார்த்து சொல்வதான வார்த்தை. வலிமை தாங்கிய வலிமையுடைய மலையை போன்ற மார்பை உடையவனே என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். நத்தை கீறுவதெல்லாம் எழுத்தாக ஆகுமோ? அது ஆகாதல்லவா? அதுபோல தம்முடைய தொழிலை சிறந்த முறையிலே செய்யக்கூடிய செயல்களின் திண்மையை கொடுஞ்செயலையே தொழிலாக கொண்டுள்ள அறிவிலா அறிவிலார்களால் செய்ய முடியுமா என்றால் செய்ய முடியாது. அறிவுடையவர்கள் தங்கள் திறமையால் செய்கிற செயல்களை அறிவில்லாதவர்கள் தங்கள் சினத்தாலேயே கெடுத்து விடுவார்கள். சினம் கொண்ட அந்த அறிவிலார்கள் தகைமையுடைய பெருமை மிக்க அறிவுடையார்கள் செய்யும் செயலையெல்லாம் செய்ய முடியுமா என்றால் முடியாது என்று சொல்லுகிற பாடல். அதற்கு உதாரணமாக எழுது கீறல் எழுதுவது என்பது கீறல் தானே. நத்தை கீறுவதெல்லாம் எழுத்தாகி விடுமா? ஆகாதல்லவா? அதுபோல அறிவில்லாதவர்கள் குணம் கோபம் கொண்டவர்கள் செய்கிற செயல்கள் அறிவுடையவர்கள் செய்கிற செயலுக்கு ஒப்பாக முடியாது என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தம் தொழில் ஆற்றும் தகைமையார் செய்வன வெண்தொழிலராய வெகுளிக்கு கூடுமோ? மைந்து இறை கொண்ட மலைமார்பா ஆகுமோ நந்து உழுத எல்லாம் கணக்கு. நன்றி, வணக்கம்.